இந்த படத்துல பாருங்க, இதுதான் தொப்புள். அந்த தொப்புளுக்கு ஒரு இன்ச்சு கீழே, இந்த தொப்புளுக்கு ஒரு இன்ச்சு கீழே இந்த இடத்துல, அந்த இடத்துல நம்ம மெதுவாக கை வைக்கணும். கண்ணை மூடணும், மூச்சை மெதுவாக இழுக்கணும். மூச்சை மெதுவாக இழுக்கும்போது அந்த நாபியிலிருந்து நீங்கள் எங்கே விரலை வச்சிருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து மெதுவாக ரிலீஸ் பண்ணணும் மூச்சை. அப்போது மூச்சை இழுக்கும்போது சக்தியானது அந்த நாபியிலிருந்து மேலே வர்ற மாதிரி நினச்சிக்கணும். விடும்போது மறுபடியும் கீழே போகிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்க, கீழே விடுறீங்க. சக்தி வந்து மேலேயும் கீழேயும் கதாகதம் பண்றீங்க, அதுதான் நீங்க நினைச்சுக்கணும். அப்போ மூச்சை இழுக்கும் போது உங்களோட கை அந்த இடம் டச் ஆயிருக்கும், அந்த இடத்துல டச் பண்ணியிருக்கும். அந்த தொப்புளுக்கு கீழே ஒரு இன்ச்சு கீழே அந்த இடத்துல டச் பண்ணியிருக்கும். அந்த இடத்துல இருந்து சக்தி மேலே வருது அப்படின்னு நீங்க இமேஜின் பண்ணி மெதுவா மூச்சு இழுக்கணும். ரொம்ப ரஃபா இழுக்கக்கூடாது, அப்படிலாம் இழுக்கக்கூடாது, பூ மாதிரி மெதுவா.